ஈழ நிலத்தின் சிரசம் யாழ்மண் இன்று புதைகுழிகளின் மர்ம நிலமாகி கிடக்கின்றது. சிங்கள கொடூரம் தமிழ் இனத்தின் அழிப்பின் புதைப்பு நிலமாக செம்மணியை மாற்றிக்கொண்டது. முல்லையும் மருதமும் கொஞ்சி குழாய் விளையாடிய நிலமதில் எம் கண் முன்னே எத்தனை கோரத்தண்டமாடி செம்மணியை போர்வையாக்கி எம் கண்மணிகளை புதைத்து மூடிக்கொண்டனர். பூமித்தாய் பொங்கினால் வையகம் வதைபடும் என்பார்களே, எம் கண்மணிகளை எதிரி கொன்று குழிதோண்டி புதைத்து கோர தாண்டவமாடிய போது ஏன் மௌனம் நீடித்தது? ஓ செம்மணியே, அது கூட உனக்கு தெரியாதா? உன் நிலமதில் தவழ்ந்து நடந்து ஆடி பாடிய எத்தனையோ கண்மணிகளை உன்னை தோண்டி சிங்களம் புதைத்து மகிழ்ந்ததே. ஏனம்மா அமைதி காத்தாய்? ஏனம்மா நீ அமைதி காத்தாய்? காற்றுக்கும் கைமுளைக்கும் கல்லறையும் மூச்சு விடும் தேசமல்லவா எங்கள் தேசம்? காற்றுக்கும் கைமுளைக்கும் கல்லறையும் மூச்சு விடும் தேசமல்லவா எங்கள் தேசம்? செம்மணியே, நீ மட்டும் வாயை மூடி அமைதி கொண்டது ஏனோ? கருமேகங்களை மிஞ்சிய இருண்ட சோகங்கள் எங்கள் நெஞ்சங்களில் குடிகொண்டது ஏனோ? உலகின் நீதி கிடைத்திராத இனமாக நாம் வஞ்சித்து போனது ஏனோ? உலகின் நீதி கிடைக்காத இனமாக நாம் வஞ்சித்து போவது ஏனோ? செம்மணி நிலமது சிவந்தது ஏனோ? எம் உறவுகள் இரத்தத்தால் நனைந்து நனைந்து மண்ணில் மறைக்கப்பட்டது ஏனோ? யாழ்ப்பாணம் அன்போடு வரவேற்கும் நிலமருகில், யாழ்ப்பாணம் அன்போடு வரவேற்கும் நிலமருகில் என் பண்பாடு கலைந்து பழக்கமும் வழக்கமும் பறிபோய் எத்தனை தமிழர் புனக்குவியல்கள் செம்மணியில் புதைக்கப்பட்டன. உடல் சிதைந்து உருக்குலைந்து எலும்பு கூடுகளாய் மேலெழுந்து உலகிடம் நீதி கேட்கின்றன. உடல் சிதைந்து உருக்குலைந்து எலும்பு கூடுகளாய் மேலெழுந்து உலகிடம் நீதி கேட்கின்றன. உலகம் கண்ணை மூடிக்கொண்டது ஏனோ? செம்மணி புதைகுழி இது ஒரு பெயர் அல்ல, கடத்தி கொல்லப்பட்ட எங்கள் தமிழர்களின் சோக கதைகள் நிரம்பிய பெருவெடிப்பு நிலம். செம்மணி புதைகுழி இது ஒரு பெயர் அல்ல, கடத்தி கொல்லப்பட்ட எங்கள் தமிழர்களின் சோக கதைகள் நிரம்பிய பெருவெடிப்பு நிலம். எம் நெஞ்சங்களை விட்டு அகலாத பல சோக கதைகள் நிரம்பிய இரத்த நிலம். பல நெஞ்சங்களை விட்டு அகலாத சோக கதைகள் நிரம்பிய இரத்த நிலம். சிங்கள அரசி சந்திரிகா காலத்தில் எத்தனை பிஞ்சுகள் செம்மணியில் உயிரோடு புதைக்கப்பட்டனர். அவர்கள் கையில் புத்தக பையும் பொம்மையுடனும் தாயை தந்தையை அரவணைத்து கிடந்த கொடூரம். ஐயகோ, பார்க்கும் போது நெஞ்சமெல்லோ வெடிக்கிறது. ஐயகோ, பார்க்கும் போது நெஞ்சமெல்லோ வெடிக்கிறது. எங்கள் கண்மணிகள் உறங்க வேண்டிய இடம் செம்மணியா? நெஞ்சம் வெடிக்கிறது. எங்கள் கண்மணிகள் உறங்க வேண்டிய இடம் செம்மணியா? நெஞ்சம் வெடிக்கிறது. மணக்கோலம் காணும்.